ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 17. எதை நம் வசத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும்? கண்களை. ஏனெனில் அதிகம் நம்மை ஏமாற்றக்கூடியது என்பதால். சத்யுகத்தில் உள்ளவர்களுக்கு எது இருக்காது? செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்காது. சங்கமயுகம் என்ற வார்த்தையுடன் அவசியம் எந்த வார்த்தையை சேர்த்து கூற வேண்டும்? புருஷோத்தம சங்கமயுகம் என்று கூற வேண்டும். சுய முன்னேற்றம் அடைய எளிய விதி என்ன? சிவன் தினமும் என்ன கட்டளை இடுகிறாரோ அதை நடைமுறைப்படுத்துவது. யாருக்கு அதிக மதிப்பு இருக்கும்? நேர்மையுடன் தேர்ச்சி அடையக்கூடிய 8 ரத்தினங்களுக்கு. உலகிய சேனைக்கும் ஆன்மீக சேனைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய சேனையில் இளைஞர்கள் மட்டும் இருப்பார்கள். ஆன்மீக சேனையில் அனைத்து வயதினரும் இருப்பார்கள். விகர்மாஜித் வம்சம் இருந்து 5000 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
விகர்மம் நிறைந்த இந்த உலகத்தில் எந்த விகர்மமும் செய்யவில்லை தானே என்று கணக்கு வழக்கை தினமும் பார்க்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.